முறையாக கலக்கு வழக்குகளை கோட்பாடுகளை கொடுத்தால் உங்களுக்கு கிடைக்கும் அதை சரிவர செய்யாமல் எங்களுடைய சின்னம் வேண்டும் என்று கேட்டால் சட்டத்திலே அதற்கு இடம் கிடையாது தேர்தல் ஆணையம் நினைத்தவர்களுக்கு நினைத்ததை கொடுக்க முடியாது அதற்கான அதிகாரமும் அவர்களுக்கு இந்தியாவிலே கிடையாது சில கட்சிகளுக்கு சின்னங்கள் கிடைக்கிறது சில கட்சிகளுக்கு சின்னங்கள் கிடைக்கவில்லை என்று கிடைக்காதவர்கள் அரசியல் காணர்ச்சியோடு பேசிக்கொண்டிருக்கிறார்கள் நீங்க நீதிமன்றமே தெளிவான உத்தரவை கலக்கு வழக்குகளை கோட்பாடுகளை கொடுத்தால் உங்களுக்கு கிடைக்கும் அதை சரிவரை செய்யாமல் எங்களுக்கு எங்களுடைய சின்னம் வேண்டும் என்று கேட்டால் சட்டத்திலே அதற்கு இடம் கிடையாது தேர்தல் ஆணையம் நினைத்தவர்களுக்கு நினைத்ததை கொடுக்க முடியாது அதற்கான அதிகாரமும் அவர்களுக்கு இந்தியாவிலே கிடையாது நம்முடைய சின்னம் முக்கியம் என்றால் சின்னத்திற்கு ஏற்றவாறு அரசியல் கட்சிகள் தங்களுடைய முறையாக சரியாக செய்திருக்க வேண்டும் அது அவருடைய கடமை இடங்க மத்திய அரசு பிரதமர் அவருடைய பத்தாண்டு சாதனைகளே தமிழகத்திலே தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய வேட்பாளருடைய வெற்றியை உறுதி செய்து கொள்கிறது இன்றைக்கு காஞ்சிபுரம் தொகுதியிலே உத்தரவேரூர் சிறப்பு நிலை பேரூராட்சி வருகை புரிந்து இங்கே தேசிய ஜனநாயக கூட்டணி வேட்பாளர் பாமக வேட்பாளர்களுக்கு வேட்பாளருக்கு ஆதரவு கேட்டு இங்கே மக்களை சந்தித்தேன் மிக மீண்டும் மூன்றாவது முறை பாஜக வர வேண்டும் என்று உறுதியோடு மக்கள் வாக்களிப்பார்கள் என்ற நம்பிக்கை எனக்கு தெரிகிறது மக்கள் மத்தியிலே நிறைய மாற்றம் ஏற்பட்டிருக்கிறது பொய் வாக்குறுதிகளை கொடுத்து இனிமேலும் திமுக வாக்காளர்களை தமிழகத்திலே ஏமாற்ற முடியாது வாக்காளர்கள் விழித்துக் கொண்டார்கள் இனி நல்லவர்களுக்கே வாக்கு வல்லவர்களுக்கே வாக்கு கூட்டணி தலைமை இருக்கின்ற கட்சிக்கே வாக்கு அது மத்தியிலே பாஜக தலைமை தேசிய ஜனநாயக தலைமை பிரதமர் மோடி அவர்களது தலைமை என்று நான் குறிப்பிட விரும்புகிறேன் கடந்த முறை வந்து மோடி அவர்கள் தமிழகத்தில் வரும்போது எதிர்ப்பு இந்த வாட்டி தமிழகத்துக்கு வந்தால் கெட் அவுட் மோடி அதில் எதிர்ப்பு உதவி சொல்லுகிறார் கெட் அவுட் மோடி என்று கூறுபவர்களை விரைவில் அதற்குண்டான தேர்தல் வரும்போது வாக்காளர்கள் கெட் அவுட் என்று கூறுவார்கள்